சுதாஸ் என்ன நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு ஒரு கப்பு வெள்ளை ரவை எடுத்துருக்கிறேன். ஒரு பவுல் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். வெள்ளை ரவையில் பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டுங்க. வெள்ளை ரவை வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணியை வடிகட்டி எடுத்தாச்சுங்க. ரவையை மிக்சி சாறு சேர்த்துக்கலாம். தோல் சீவிட்டு ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. இதை ரவையோடு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும். கடாயில் ஆயில் சேர்த்தாச்சு. ஆயில் சூடாகட்டும். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச இஞ்சி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணக்கியாச்சு. அரைச்சி வச்ச மாவில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சமையல் சோடா சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்துக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இதில் கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மாவு நல்லா கலந்துக்கலாம். ஆப்பச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் மாவு சேர்த்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இதை திருப்பி போட்டு கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ அது ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL COOKING சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.